Hello friends, welcome to Exam Hall IAS Academy. நம்ம வந்து இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கலைச்சொல் வேட்டை 12க்கான shortcut தான் பார்க்க போகிறோம். அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு பார்க்க போகிறோம். ஓகேவா? பாருங்கள், ஃபஸ்ட்டு மொதல் மூணுமே இதில் வந்து கலைச்சொல் வேட்டை 11 நம்ம ஆல்ரெடி பார்த்ததாக தான் இருக்கும். ஓகேவா? அலிகோரின்னு கொடுத்துருக்காங்க, உருவக கதை. அதாவது shortcut என்னென்னா, அகோரியோட உருவத்தோட பற்றின கதை தான் என்னது அலிகோரி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? செகண்ட் ஒன்றுக்கு ஆம்பிபோலஜியா. ஓகேவா? அப்போ என்னது ஆம்பிபியன்ஸ் அப்படின்னா இருவாழ்வின்னு நம்ம படிச்சிருப்போம். ஓகேவா? பொலஜியா அப்படிங்கிறது வந்து மொழிதல்னு வருது. அப்போ புலம்புறான், மொழிஞ்சு தள்ளிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அப்போ ஆம்பிபியன் அந்த வார்த்தையை வச்சு இரண்டுங்கிறத இரட்டுறன்னு எடுத்துடலாம். பொலஜியானா புலம்புறான், மொழிதல் பண்ணிகிட்டே இருக்கான், மொழிஞ்சிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? அடுத்து பாருங்கள், தேர்ட் ஒன் அனகானோசிஸ் அப்படிங்கிறப்போ அதுக்கு வந்து முடிவு விளைவதை குறிப்பிடும் சொல்லுன்னு கொடுத்துருக்கா. அதுக்கு என்ன சொல்லியிருந்தேன்? அனாசின் மாத்திரை போட்டிங்கன்னா நாசிஸ், அதாவது மூக்கில் உள்ள பிரச்சனைக்கு முடிவு விளைவதை நான் குறிப்பிட்டு சொல்லுவேன், நல்ல முடிவாக வருன்ற மாதிரி சொல்கிறான். ஓகேவா? அடுத்து நாலாவது ஒன்று பாருங்கள், பாம்பாஸ்ட். பாம்பாஸ்ட் அப்படின்னா என்னது? ஆரவார மொழியாம். நம்ம எதுக்கு எல்லோரும் ரொம்ப ஆரவாரமாக தெரிகிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, பாம்பிளாஸ்ட் ஆகிட்டு அதான் ரொம்ப ஆரவாரமாக பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? பாம்பாஸ்ட் அப்படின்னா ஆரவார மொழி. அடுத்து பாருங்கள், கேஷுரா. ஓகேவா? ஒருத்தன் சொல்கிறான், அதாவது கேஷுரா என்னவா, கவிதையின் இயற்கையான ஒலி நிறுத்தமா. அதுக்கு எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்கள். கேஷுரானா ஒருத்தன் சொல்கிறான், சுறா படம் வந்து கவிதை மாதிரி நல்லா இருந்துச்சுன்னு சொல்கிறான். ஓகேவா? சுறா படம் தளபதி ஃபேன்ஸ்க்கெலாம் ஓகே தான், பட்டு சில பசங்க வந்து அதை நல்லா இல்லைன்னு சொல்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஓகேவா? அப்போ அப்படி சுறா படம் நல்லா இருக்குது, கவிதை மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தேன்னா இயற்கையாக உன்னோட ஒலியை நிறுத்திடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? அதாவது மூச்சை நிறுத்திடுன்ற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேவா? அடுத்து எபித்தெட் அப்படின்னா என்னது? அடைமொழி. சிக்ஸ்த் ஒன் பாருங்கள், எபித்தெட்னா என்னது? அடைமொழி. அப்போ என்னது? எப்படி திட்டணும்? அடைமொழி வச்சு திட்டணும். எப்படி திட்டணும்? அடைமொழி வச்சு திட்டணும். ஓகேவா? அப்போ என்னது எபித்தெட் அப்படின்னா அந்த அடைமொழி அப்படின்னு வச்சுக்கலாமா? அடுத்து பாருங்கள், செவன்த் ஒன்று ஈக்குவகேஷன். அப்போ என்னது? ஒரு சொல் பல பன்மொழியாம். ஓகேவா? நம்ம வந்து இப்போ ஒரு எக்ஸாம் அப்ளை பண்ணுறோன்னா ஈக்குவல் குவாலிஃபிகேஷன் சொல்லுவாங்க இல்லையா? அப்போ ஒரு குவாலிஃபிகேஷன் மாதிரி பல குவாலிஃபிகேஷன் அதுக்கு வந்து ஈக்குவல்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒரு குவாலிஃபிகேஷன் வச்சுருப்பாங்க, அதுக்கு பல குவாலிஃபிகேஷன் ஈக்குவல்னு சொல்லுவாங்க. அப்போ ஈக்குவகேஷன்னா ஒரு சொல் பன்மொழி அப்படின்னு வச்சுக்கலாமா? ஒரு சொல்லுக்கு பல சொல் வந்து ஈக்குவல் மாதிரி. ஓகேவா? அப்போ ஈக்குவகேஷன்னா ஒரு சொல் பன்மொழி அப்படின்னு வச்சுக்கலாமா? அடுத்து வாங்க, ஹைப்பர் போலே. அப்போ ஹைப்பர் போலே அப்படின்னா என்னது? உயர்வு நவிற்சி. அப்போ எப்படி வச்சுக்கலாம்? ஹைப்பர் அப்படின்னாலே உயர்வாக இருக்குது அப்படி தானே? அப்போ போல நவுல்ல போல அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? அப்போ என்னது ஹைப்பர் போலே உயர்வடையணும்னா நவுலணும், முதல்ல ஒரு இடத்துல நிற்கவே கூடாது அப்படின்னு வச்சுக்கலாம். அப்படின்னா இது போல நவுல்ல அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேவா? அடுத்து ஒன்பதாவது ஒன்று பாருங்கள், அயானி. ஓகேவா? அயானி அப்படின்னா என்னது? முரண் தொடை. ஓகேவா? அது வந்து எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா, அயன் படத்தில் சூர்யா வந்து ரொம்ப முரண்பாடாக நடிச்சிருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா வில்லன் மாதிரி நடிப்பாங்க இல்லையா, நிறைய கலவான்ட்டு வருவாங்க, அதானே படத்தோட கதையே. ஓகே, அப்படிங்கிறப்போ அடுத்து அப்படியே வச்சுக்கலாம். ஓகேவா? அடுத்து 10வது பாருங்க, லைட் அவுட்ஸ். ஓகேவா? லைட் அவுட்ஸ் அப்படின்னா லைட்டாக அப்படின்னா என்னது? குறைவாக வைங்கன்னு சொல்லுவோம் இல்லையா? லைட்டாக வைங்க அப்படின்னு சொல்லுவோம். ஏதாவது ஒன்று லைட்டாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இது கொஞ்சம் குறைவா அப்படின்னு மீனிங் எடுத்துக்கலாமா? அப்போ குறைவாக நவலணும். ஓகேவா? அப்போ லைட்டாக நவலுங்க, குறைவாக நவலுங்க, லைட்டாக நவலுங்க, நம்ம போகணும் வழி விடுங்கன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி வச்சுக்கலாம். லைட் அவுட்ஸ் அப்படின்னா இது குறைவாக நவலுங்க அப்படின்னு வச்சுக்கலாம். குறைவாக நவிழ்ச்சி அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, thank you.